உலகம் முழுவதும் வெறிநாய் கடியால் ஆண்டுக்கு 65,000 பேர் வரை இறக்கின்றனர். இந்தியாவில் இந்த எண்ணிக்கை 35,000க்கும் அதிகம் என்கிறது புள்ளி விவரம். அதே வேளையில் இதை ஆரம்பத்திலேயே கவனித்து சிகிச்சை பெற்றால் 100% உயிர் பிழைத்து விடலாம். இந்தியாவில் முறையாக தடுப்பூசி போடப்படாத தெருநாய் கடிப்பதால் தான் 95% இந்த நோய் ஏற்படுகிறது. இது தவிர சிறிய அளவில் வெறிநாய் பிராண்டினாலும், திறந்த உடல் காயங்களில் வெறிநாய் நாவினால் தீண்டினாலும், அதன் உமிழ்நீர் பட்டாலும் இந்த நோய் வரலாம். இந்த நோயின் முதல் அறிகுறி நாய் கடித்த இடத்தில் வலி ஏற்படுவது. இதை தொடர்ந்து காய்ச்சல், வாந்தி வரும். உணவு சாப்பிடவோ தண்ணீர் பருகவோ முடியாது. ரேபிஸ் நோய் உள்ளவர்கள் தண்ணீரை கண்டதும் பயப்படுவர். காரணம், தண்ணீரை கண்டதும் தொண்டையில் உள்ள விழுங்கு தசைகள் இறுக்கமடைந்து சுவாசம் நிற்கின்ற உணர்வு ஏற்படும். இதற்கு ஹைட்ரோபோபியா என பெயர். இவர்கள் உடலில் அதிக வெளிச்சம் பட்டால் அல்லது முகத்தில் காற்று பட்டால் உடல் நடுங்கும். எந்நேரமும் அமைதியின்றி காணப்படுவர். நோயின் இறுதி கட்டத்தில் வலிப்பு ஏற்பட்டு சுவாசம் நின்று உயிர் இழப்பர். நாய்க்கடிக்கு நவீன தடுப்பூசிகள் வந்துவிட்டன. 5 ஊசிகளில் ரேபிஸ் நோயை 100% தடுத்து விடலாம். எந்த வகையான நாய்க்குட்டியாக இருந்தாலும் பிறந்து 4 வாரத்தில் முதல் தவணை தடுப்பூசி போட வேண்டும். அதற்கு குட்டிகளை அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாலே போதுமானது. அங்கு கால்நடை டாக்டர் டிஸ்டம்பர் மற்றும் மிக முக்கியமாக பார்வோ வைரஸ் நோய்க்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் தடுப்பூசியை செலுத்துவார். அடுத்த 25 நாட்களுக்குள் ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த வேண்டும். அரசு கால்நடை மருத்துவமனையில் இந்த ரேபிஸ் தடுப்பூசி இலவசமாக போடப்படும். இதனுடன் நாய்க்குட்டிகளுக்கு செலுத்த வேண்டிய தடுப்பூசி முடிந்துவிடும். அதன் பின் ஆண்டுக்கு ஒருமுறை ரேபிஸ் தடுப்பூசி கட்டாயம் செலுத்த வேண்டும். மனிதர்களுக்கு எப்படி தடுப்பூசிகள் நோய்களிலிருந்து காப்பதற்கு மிக முக்கிய தேவையாக இருக்கின்றனவோ, அதே போல நாய்களுக்கும் தடுப்பூசிகள் மிக அவசியமானவை. நாய்க்கும் அவற்றால் மனிதர்களுக்கும் நோய் பரவுவதிலிருந்து தடுப்பூசிகள் வாயிலாக பாதுகாத்து கொள்ளலாம். ரேபிஸ் நோயாளியை சில மருந்துகள் வாயிலாக செயற்கையாக கோமா நிலைக்கு கொண்டு சென்று அமாண்டின் எனும் வைரஸ் எதிர்ப்பு மருந்தை ஒரு வாரத்துக்கு கொடுத்தால் ரேபிஸ் கிருமிகளை அழிக்கும் ஆற்றலை உடல் பெற்றுவிடுகிறது. இதன் பலனால் நோய் குணமாகி விடுகிறது. உடலுக்குள் புகுந்த ரேபிஸ் கிருமிகள் வீரியம் குறைந்ததாக இருந்தால் அல்லது இவை மூளையை தாக்குவதற்கு முன்னால் இந்த சிகிச்சையை ஆரம்பித்து விட்டால் உயிர் பிழைக்க வாய்ப்பு உண்டு.
உயிர்காக்கும் இந்த சிகிச்சைக்கு மில்வாக்கி புரோட்டோகால் என பெயர். தமிழகத்தில் வேலூரில் உள்ள CMC மருத்துவமனையில் இந்த சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 28ஆம் தேதி உலக ரேபிஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. செல்லப்பிராணி வளர்ப்போர் அவற்றுக்கு தடுப்பூசி செலுத்தி பாதுகாப்பு நடைமுறையை கடைபிடிக்க வேண்டும்.
வெறி ஊசி காலைல ஃபோன் பண்ணாங்க, வருஷத்தில் ஒரு ஊசி போடணும் அப்படின்னாங்க. ஃப்ரீயாக போடுறேன்னு சொன்னாங்க. சரின்னு வந்து போட்டுன்னு போனோம்.
இந்த ஊசியுடைய பலன் என்னம்மா?
இந்த ஊசியோட பலனா மற்ற நாய் இவளை கடிச்சாக்கா விஷம் ஏறாது, இவன் மற்றவங்களுக்கு கடிச்சாக்கா அந்த விஷம் ஏறாதுன்றதால, நம்மளை கடிச்சாலும் விஷம் ஏறாதுன்றதால தான் வந்து ஊசி.
ஏறாது. சூப்பர். கடிச்சாலும் விஷம் ஏறாது, நம்மளுக்கு அடிச்சாலும் விஷம் ஏறாது. அதனுடைய அதுக்காக தான் பாப்பா.
வணக்கம். இன்று உலக ரேபிஸ் தினம். அதை முன்னிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி வந்து அந்த ரேபிஸுக்காக வந்துட்டு கால்நடை நாய்களுக்காக வந்து இலவசமாக ஊசி போடுறாங்க. தமிழ்நாடு அரசு வந்து இலவசமாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதை முன்னிட்டு நம்ம ராமகிருஷ்ணா நகரில் வந்து கால்நடை மருத்துவமனை இருக்குது. நம்ம சார் ராஜா சார் வந்து எல்லாருக்குமே இதை தெரிவித்து இன்றைக்கி வாட்ஸ்அப் மூலியமாக வந்து எனக்கும் தெரிவித்தாங்க. நான் வந்து இன்றைக்கி ஊசி போட்டிருக்கேன். இந்த ஊசியோட மகிமை என்னென்னா, இந்த நம்ம நாய் ஊசி போட்டோம்னா தெரு நாய்க்கேலோ வந்து இந்த நாயை கடிச்சாலும் இதுக்கும் தொத்து வராது. இந்த நாய் போய் மற்ற நாயை கடிச்சாலும் தொத்து வராது. மக்களை கடிச்சாலும் வந்து மனுஷங்களுக்கும் வந்து எந்த வியாதியும் ஏற்படாதுன்றதுனால இந்த ரேபிஸ் ஊசி போடுறோம். இன்னைக்கு வந்து நகரில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த ரேபிஸ் ஊசி வந்து பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் நம்ம ராமகிருஷ்ணா நகரில் உள்ள கால்நடை மருத்துவமனையின் சார்பாகவும் ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மருந்து
காது தொட்டாலே ஒரு மாதிரி.
இல்லை, உண்ணி தம்பளம் இருக்கு புண்ணிங்க. என்ன பண்ணுங்க, மண்டே வேணா கொண்டு வாங்க, வந்து வேணா ஊசி போட்டு
ஆ. போடலாமா? 3 மாதம் கழிச்சு போடலாமா?
இல்லை, டோஸ் குறைச்சி போட்டுங்க.
ஆ, மைல்டாக போடணுமாங்களா?
அன்னைக்கு மேலே அந்த நோட்டிக்ஸ் பவுடர் வாங்கி மேலே போடுங்க.
ஆ, அதான் சொன்னீங்களா?
நோட்டிக்ஸ் பவுடர் போடணும், போட்டால் தான் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
இது சாப்பிட்ட உடனே டாய்லெட் போயிடுது. ரொம்ப மோசமாக இருக்கு.
ம் ம் ஓ, ஸ்டமக் ப்ராப்ளம் இருக்கு. இது கொடுத்து பூச்சி மருந்து உங்களுக்கு.
கொடுக்கல.
ஓ, காதெல்லாம் இது ஃபர் அதிகமாக இருக்குல்ல, டக்குன்னு வந்து இதெல்லாம் கொட்டி போய் கிருமி வரும். அது வரைக்கும் போட்டு தான் பார்க்கணும். இந்த பிறந்த குழந்தைங்களுக்கு வர மாதிரி இது எப்பவுமே சாப்பிட்டா.
ம்,
அதனால தான் உடம்பு ஏற மாட்டேதான்
கண்டிப்பா பூச்சி மருந்து மெயின். டாகு எல்லாத்துக்கும், அனிமல்ஸ் எல்லாத்துக்குமே ரேபிஸ்.
இங்கே இருக்கும்போது டிவார்மிங் பண்ணி கொடுத்தாங்களா?
இதில் ஊற்றி தம்பி, இதில் ஊற்றி இந்த வீட்டில் காடு இருக்குல்ல, ஓட்டி லைட்டாக
டிவார்மிங் பண்ணாங்க.
தண்ணி லைட்டா இப்படி வந்து லைட்டா இந்த தண்ணி அடிச்சாலே லைட்டா தண்ணி அடிச்சாலே
போட்டுருவேன். என்ன பேர் இருக்கு?
அப்பு.
அப்புன்னு பேசிட்டே இருக்கா, பேசி
அப்படியே போட்டீங்களா? அப்புலாம் இப்ப அதிகம்
சும்மா நல்லா கரெக்டாக
வயசாகி போச்சு.
தேய்ச்சி தேய்ச்சி.
ரியாக்ஷனே இல்லை.
இது ரேபிஸ் ஊசினா இல்ல ரெண்டும் வீட்டில் போய் ஒரு அந்த உங்க ஊருக்கு போறீங்க, நாங்கள் ஊருக்கு போறீங்களா, கையில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு டேட் போட்டு வச்சுக்கோங்க. ஆமா.
அதான்.